ரமலான் மற்றும் நவராத்திரி பண்டிகைகளை ஒட்டி தலைநகர் தில்லியில் காவல்துறை தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் பண்டிகைகளை கொண்டாட காவல்துறை பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ரமலான், நவராத்திரி பண்டிகைகளை பாதுகாப்பாகவும் அமைதியாகவும் கொண்டாடுவதை உறுதி செய்வதற்காக பாதுகாப்பு நடவடிக்கைகளை புதுதில்லி காவல்துறை தீவிரப்படுத்தியுள்ளது. பண்டிகை காலம் நெருங்கி வருவதால் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க அதிகாரிகள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். ட்ரோன் கண்காணிப்பு, அதிகரித்த ரோந்து பணி, வழக்கமான இரவு சோதனைகள் ஆகியவை பொது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக செயல்படுத்தப்படும் சில நடவடிக்கைகளாகும். உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய நிர்வாக மறுசீரமைப்பில் அலகாபாத் உயர்நீதிமன்றம் 582 நீதித்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்துள்ளது. மாற்றப்பட்ட அதிகாரிகளில் 236 கூடுதல் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதிகள், 207 சிவில் நீதிபதிகள் மற்றும் 139 சிவில் நீதிபதிகள் அடங்குவர். வருடாந்திர இடமாற்றத்திற்கான உத்தரவை அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் இணை பதிவாளர் சதீஷ்குமார் புஷ்கர் பிறப்பித்துள்ளார். மாற்றப்பட்ட அனைத்து நீதிபதிகளும் உடனடியாக தங்கள் புதிய பதவிகளில் சேருமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கான்பூரில் அதிகபட்சமாக 13 நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவிற்கு ஆதரவு அளிக்குமாறு கேரளாவைச் சேர்ந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கேரள கத்தோலிக்க பேராயர்கள் கவுன்சில் வேண்டுகோள் விடுத்திருப்பதை வரவேற்பதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். இந்த மசோதா ஏழை இஸ்லாமியர்கள், குழந்தைகள் மற்றும் பெண்களின் விருப்பத்தை அடிப்படையாக கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என குறிப்பிட்ட அவர், வக்ஃப் வாரியத்தின் சொத்துக்களை வெளிப்படைத்தன்மையுடன் நிர்வகிப்பதற்காகவே இந்த திருத்த மசோதா கொண்டுவரப்பட்டதாகவும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் கத்ரா பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மாதா வைஷ்ணவி தேவி ஆலயத்தில் சித்திர நவராத்திரியை முன்னிட்டு இன்று பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை வழிபட்டனர். சித்திர நவராத்திரி விழாவின் இரண்டாம் நாளான இன்று பிரம்மாச்சரணி வடிவத்தில் வைஷ்ணவி தேவி காட்சி அளித்தார். 9 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த நவராத்திரி விழாவில் 9 அலங்காரங்களில் நவதுர்கா வடிவில் அம்மன் காட்சியளிப்பது வழக்கம். நாடு முழுவதும் புனித ரமலான் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஜம்மு காஷ்மீரின் தாஹ்ரா அஸ்ராத் பாலில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் தேசிய மாநாட்டுக் கட்சி தலைவர் ஃபருக் அப்துல்லா பங்கேற்று தொழுகை மேற்கொண்டார். இந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள மசூதியில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூட்டத்தை கண்காணிக்கும் பணியில் காவல்துறையினர் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் ட்ரோன்களை பயன்படுத்தினர். சேலம் சூரமங்கலத்தில் அதிமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். தமிழகம் முழுவதும் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்நிலையில் சேலம் மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் சூரமங்கலம் உழவர் சந்தை எதிரே அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை எடப்பாடி பழனிசாமி இன்று திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, கம்மங்கூழ், நுங்கு மற்றும் இளநீர் போன்றவற்றை வழங்கினார்.
தொழில் முதலீட்டை ஈர்ப்பதற்கான திறனை தமிழ்நாடு அரசு அதிகரிக்க வேண்டுமென பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சீனாவைச் சேர்ந்த மின்சார கார் நிறுவனம் 85,000 கோடி ரூபாய் முதலீட்டில் கார் உற்பத்தி ஆலையை ஹைதராபாத்தில் நிறுவ உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் இந்த ஆலையை அமைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருந்தும் கூட தமிழக அரசு தோல்வியுற்றதாக தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டிற்கான தொழில் முதலீடுகள் பிற மாநிலங்களுக்கு செல்வது குறித்து ஆராய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் ரமலான் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. ரமலானை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். தொழுகைக்கு பின்னர் ஒருவரை ஒருவர் ஆறத் தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்த சிறப்பு தொழுகையில் தமிழ்நாடு மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் மிகப்பெரிய பூ சந்தைகளில் ஒன்றான கன்னியாகுமரி தோவாளை பூ சந்தையில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை 3 மடங்கு உயர்ந்துள்ளது. கிலோ 900 ரூபாய்க்கு விற்பனையான பிச்சிப்பூ இன்று 2000 ரூபாய்க்கும், 850 ரூபாய்க்கு விற்ற முல்லைப்பூ கிலோ 1500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. இதேபோன்று 150 ரூபாய்க்கு விற்ற சம்மங்கி 400 ரூபாயாகவும், 200 ரூபாய்க்கு விற்ற கனகாம்பரம் 500 ரூபாயாகவும், 110 ரூபாய்க்கு விற்ற பட்டன் ரோஸ் 200 ரூபாயாகவும் விலை உயர்ந்துள்ளது.